வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் தமிழக வெற்றி கழகத்தின் பரப்புரை செயலாளர் நாஞ்சில் சம்பத் இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம் தம்பி.
ஓகே, இப்போ அதிமுக வந்து வீக்கா இருக்குன்னு சொல்றீங்க. நிறைய தலைவர்கள் அவங்க இழந்து கொஞ்சம் வீக்கா தான் இருக்காங்க. கட்சி வந்து மீள் கட்டமைப்பு ஆகுமா?
எடப்பாடி தான் கடைசி பொதுக்குழு. இனி வருகிற பொதுக்குழுக்கு எடப்பாடி தலைமை தாங்க வாய்ப்பில்லை. அந்த இடத்துக்கு இனி ஒருவர் வருவார். அதற்கு அமித்ஷா பிளான் போட்டுட்டார். அது நடக்க போகுது.
அதிமுக அப்போ அந்த தேர்தலில் அதிமுக ஒரு வலிமையான பொசிஷன்ல இருக்க மாட்டாங்க
இருக்க மாட்டாங்க இருக்க மாட்டாங்க. திமுகவுக்கு தவெகவுக்கும் தான் போட்டி.
தேமுதிகவோ இல்ல பாமகவோ வந்து அதிமுக அணிக்கு போறதுக்கான விஷயங்கள் தான் தெரியுது. அவங்க தவெகவுக்கு சிக்னல் கொடுத்த மாதிரி கூட தெரியலையே.
யாரு?
பிஎம்கேவோ இல்ல டிஎம்டிகேவோ? அப்போ அது அதிமுக கூட்டணி வலிமையாகும்ல?
அதிமுக கூட்டணி வலிமையாவதற்கு வாய்ப்பே இல்லை தம்பி. அங்கதான் எந்த கட்சியும் போகல. ஏற்கனவே இருந்த எஸ்பிடிஐ கட்சியே போயிடுச்சு. எடப்பாடியை நம்பி யாரும் வரமாட்டாங்க. அதனால அந்த அந்த கட்சி இனிமேல் விரிவான கூட்டணி, மெகா கூட்டணின்னு சொன்னார்ல, ஒரு கூட்டணி வரப்போறது இல்லை. தனிமைப்பட்டு கிடக்கிறது அதிமுக. அந்த கட்சியை ஒருங்கிணைப்பதற்கு அவர் இடையூறாக இருந்தார். இப்ப மீண்டும் அமித்ஷா அந்த கட்சியில பன்னீர்செல்வத்தை சேர்க்க முயற்சிப்பதாக எனக்கு தகவல்.
பன்னீர்செல்வத்தை சேர்க்க முயற்சிக்கிறாங்க, இன்னும் ஒரு சிலரையும் சேர்க்க முயற்சிக்கிறாங்க. அந்த விஷயங்கள்லாம் நடந்தா மறுபடி அதிமுக எப்படி ஷேப் ஆகும்?
சசிகலா அம்மா உள்ளுக்கு வந்தாதான் ஷேப் ஆகும், அது வரைக்கும் ஆகாது.
ஆனா சசிகலா இப்ப வரைக்கும் அதிமுக வந்து பெருசா எதிர்க்கல. மீண்டும் அம்மா ஆட்சி தான் வரும் அப்படின்ட்டு ஒரு மாதிரி ட்விஸ்டடா பேசினாங்க.
அதாவது சசிகலா அம்மா வரல இல்ல, மீண்டும்
அம்மா ஆட்சி வரும்,
அம்மா ஆட்சி வரும்னு சொல்றாங்களே, அதுக்கு நீ என்ன வச்சிருக்கீங்க, எதை வச்சிருக்கீங்கன்னு கேட்குறேன். ஒரு நரசிம்மனை பக்கத்தில் வச்சுட்டா வந்துருமா? அதெல்லாம் அதுக்கு நிறைய களப்பணி செய்யணும். அதற்கு யாரும் அங்கே தயார் இல்லை. திமுக தான் களப்பணி செய்து முடிச்சு வச்சிருக்காங்க. களப்பணி செய்வதற்கு தவெக திட்டம் போடுகிறது. இனிமேல் தான் தெரியும் அது.
ஆனா எடப்பாடி நூத்தி எண்பது தொகுதிகள் வரைக்கும் சுற்றுப்பயணம் போனதுல பெரிய எழுச்சி இருந்தது. அவர் ஒரு புரட்சி தமிழனா உருவாயிட்டாரு அப்படின்ட்டு
எழுச்சி எழுச்சி இருந்ததாமா அப்படி எடா எழுச்சி இருந்துச்சா?
அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
எடப்பாடிக்கெல்லாம் எழுச்சியை உருவாக்க தெரியாது தம்பி.
இல்ல கோபியில இப்போ செங்கோட்டையனோட கோட்டையில கூட அவர் ஒரு பெரிய பொதுக்கூட்டம் வச்சு,
ஆமா, அந்த மாவட்டத்திலேருந்து எல்லாம் திரட்டி கொண்டு வந்து ஏ கே செல்வராஜன் ஒரு மாவட்ட செயலர் பண்ணியிருந்தாரு. கூட்டம் வந்துச்சு. அந்த கூட்டத்தை தக்க வைக்க தெரிஞ்சிச்சா? அந்த கூட்டத்தில் உனக்கு பேச தெரிஞ்சிச்சா? ஒன்றும் தெரியலையே. ம்.
இப்ப டிடிவி தினகரனோட ரோல் தான் இங்க ரொம்ப பெக்யூலியர்.
எடப்பாடி முதலமைச்சர் தான் என்றால் நான் அந்த கூட்டணிக்கு வரலன்னு அவர் ஏற்கனவே அறிவிச்சிட்டார்.
ம்.
அதே நிலைப்பாட்டில் உறுதியாரா இருக்காரான்னு தெரியாது.
ம்.
நாளைக்கு அமித்ஷா வந்து என்ன செய்ய போறாங்க, அமித்ஷா தான் முடிவெடுக்கிறான். அதிமுகவுக்கு உடல் உயிர் எல்லாவற்றையும் தீர்மானிக்கிறது அமித்ஷாவும் பிஜேபியும் தான்.
ம். ம். ம்.
அதனால அமித்ஷா முடிவுக்கு எல்லாரும் கட்டுப்படுவாங்க, சசிகலா உட்பட.
ம். ம். ம்.
அப்போ பேசுவாங்க, எனக்கு ஒரு ரெகக்னைசேஷன் பண்ணுங்க, எனக்கு ஒரு பதவி தாங்க, எனக்கு ஒரு பதவி தாங்கன்னு டிடிவி தினகரன் கேட்பாங்க. ஜெயலலிதா சசிகலா பொதுச் செயலாளர் ஆயிடுவாங்க.
ம். ம்.
எடப்பாடி பழனிசாமி வீட்டில் போய் படுத்துடுவார்.
ம்.
அதுக்கப்புறம் அதிமுக இன்னொரு வடிவம் கொள்ளும்னு தான் நான் நம்புகிறேன்.
இல்ல, இப்போ ஒரு டிடிவி தினகரன் தொடர்ச்சியா தேவைக்காக பாராட்டி பேசுறாரு. விஜய் வந்து இரண்டாம் இடத்துக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாரு. டிடிவி தினகரனை உள்ள அகாமடேட் பண்ற ஐடியா எதுவும் இருக்கா தேவைக்காக?
இல்லை இல்லை,
ம். டிடிவி தினகரன் தேவையில்லையா? அவர் ஒரு லாங் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவர்.
டி டிடிவி தினகரனுக்கு அந்த ஐடியா கிடையாது, கேட்டிங்களா?
ம்.
அப்படி ஐடியா இருந்தாலும் நாடாளுமன்ற தேர்தல் வந்து தான் நடக்கும்.
ம். ம்.
இப்போ நடக்க சட்டமன்ற தேர்தல்.
ம்.
இந்த சட்டமன்ற தேர்தலில் அதெல்லாம் தேவையில்லை.
ம். தேவைக்காக டிடிவி தினகரனோட கூட்டணி தேவையில்லையா? எல்லாருமே அப்படி வந்தா அது விஜய் கட்சி ஒரு பவர்ஃபுல்.
அது ஒரு ஷேப் ஆகும். அது போக போக தெரியும் தம்பி.
ஆ. ம். ம்.
இப்போ நம்ம முடிவெடுக்க முடியாது. அது கூட்டணி ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்குன்னு சொல்லியிருக்காரு விஜய்.
ம். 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 ம்.
அப்படி கொடுப்பாருன்னு சொல்லி நம்பினா பல கட்சிகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு, காங்கிரஸ் உட்பட.
ம். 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 இல்ல, பொதுவாக எல்லா கட்சிகளும் கூட்டணிக்கு பே- பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு ஒரு சிறப்பு குழு அமைக்கிறாங்க. தேவைக்கால அந்த மாதிரியான திட்டங்கள்லாம் இருக்குதா?
தவெகவில் அப்படி அமைக்கலை.
ம். ம்.
இனிமேல் அவர் வந்து இன்னைக்கு அமைக்க போறாரான்னு தெரியாது.
தேவைக்கால ஜாயின் பண்றதுக்கு நீங்க பெரிய அளவுல காசு வாங்கிட்டீங்க அப்படிங்கிற விமர்சனங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் உண்மையா? அதோட நிலவரம் என்ன?
இல்லை, காசு வேணுமான்னு அவங்க கேட்கல.
ம்.
நான் யார்கிட்டையும் காசு வேணும்னு கேட்குற ஆளும் கிடையாது.
ம். ம்.
தந்தா வாங்குவேன், தந்தா தருவாங்களான்னு தெரியாது எனக்கு.
ம். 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 நீண்ட கால அரசியல் பயணத்துக்கு சொந்தக்காரர் நீங்க. மேடை பேச்சுகள் மூலம் தமிழ்நாடு முழுவதும் பரவலா அறியப்பட்டவர். ஆனா எந்த தேர்தலையும் நின்னது கிடையாது. தேவைக்க கேண்டிடேட்டா உங்களை பார்க்க முடியுமா?
கிடையவே முடியவே முடியாதுன்ட்டேன்.
ம். ம்.
தவெக தலைவர் விஜயை சந்தித்த அன்றைக்கே பிரச்சாரத்திற்கு என்னை பயன்படுத்தி கொள்ளுங்கள், உங்களை ஒரு உயரத்தில் கொண்டு உட்கார வைக்க தயாராக இருக்கிறேன், தேர்தலில் நில்லுன்னு சொல்லிடாதீங்க.
ம். ம். ம்.
வைகோ சேப்பாக்கத்தில் கலைஞரை எதிர்த்து நிற்க சொன்னார், நான் நிற்கலை.
ம். ம்.
ஆயிரம் விளக்கில் ஸ்டாலினை எதிர்த்து நிற்க சொன்னார், நான் நிற்கலை.
ம்.
புரசை வாக்கத்தில் ரங்கநாதனை எதிர்த்து நிற்க சொன்னார், நான் நிற்கலை.
ம்.
தேர்தல் அரசியலே எனக்கு உடன்பாடு இல்லை, என்ன அங்கே கொண்டெல்லாம் சேர்த்துறாதீங்க, நான் உங்கள் கொள்கை தலைமையை ஆதரிக்கிறேன், உங்கள் கட்சியினுடைய வெற்றிக்கு வெற்றிக்கு நான் பாடுபடுகிறேன், வீகம் வகுக்கிறேன்.
ம். ம்.
வீதியெல்லாம் நின்று இந்த கட்சிக்காக கத்தி கத்தி பேசி தமிழ்நாட்டில் புதிய மக்களினுடைய நம்பிக்கையை பெற்ற கட்சியாக உங்களை ஆக்குவதற்கு என்னால் நான் பணியை செய்வேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
அரசியல் கட்சிக்கு வந்துட்டு ஒரு வாக்கரசியல் சார்ந்த ஒரு இயக்கத்துக்கு வந்துடு வந்துட்டு கேண்டிடேட்டா நிக்க மாட்டேன், தேர்தலில் போட்டியிட மாட்டேங்கிறது என்ன மாதிரியான நிலப்பாடு?
அதுக்கு காசு வேணும்ல, காசு வேணும்ல. என்னிட்ட காசே கிடையாது. நீங்க இப்ப ரெண்டாயிரம் ரூபாய் தருவீங்க, அதை வச்சு தேர்தல் நிற்க முடியுமா?
இப்போ கம்யூனிஸ்ட் கட்சிலாம் வந்து நேரடியா மக்களை சந்திச்சு பெரிய அளவுல காசு செலவு இல்லாம தான் தேர்தலை எது சந்திக்கிறாங்க.
இல்லை, அவங்களும் தேவை.
நாம் தமிழர் கட்சியும் அந்த மாதிரி தான் தேர்தலை எதிர்
நாம் தமிழர் கட்சி வாங்குவான் தேர்தலில். நாம் தமிழர் கட்சி என்ன செய்வான், எல்லா கட்சியும் செலவழிக்கும், அவன் வாங்குவான். அவன் தேர்தலில் நிற்கிறதே அதுக்கு தானே.
நாம் தமிழர் கட்சி என்ன சொல்றாங்கன்னா, நாங்க தான் உண்மையான மாற்று இயக்கம், புதிய அரசியல் எழுச்சி இங்க இளைஞர்கள் மத்தியில கொண்டு போறோம் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து.
அப்போ ஏன் பனைமரத்தை போய் கட்டி பிடிக்கிற? பனைமரத்துக்கு நீ போய் கட்டி பிடிச்சா எழுச்சி வந்துருமா?
இல்ல இயற்கையோட முக்கியத்துவத்தை இல்ல இயற்கையோட முக்கியத்துவத்தை அவங்க விளக்குறதுக்காக.
ஏன் கடல்ல ஏன் ஏன் கடல்ல போய் நிற்கிற? அது நீ விளக்குனா எப்படி? நீயே தண்ணி அடிச்சுட்டு பேசுறவன், உனக்கு என்ன இயற்கையும் உனக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
ஆனா சீமான் வந்து என்ன சொன்னாலும் இளைஞர்களை பெரிய அளவுல கவர்ந்து இழுத்தவர். tamilnadupolitics வேற ஒரு பாதையில போகும்போது ஒரு மற்ற கட்சிகள் கூட கூட்டணி இல்லைன்ட்டு தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு ஐடியாலஜியை ரொம்ப ஸ்ட்ராங்கா பரப்புனவர்.
அதெல்லாம் ஐடியாலஜிக்கு ஐடியாலஜி ஆகுது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம் ம்
அவன் வந்து தனியாக நிற்கிறதுங்கிறது வசூல் பண்ணதுக்கு.
ம் ம்
எனக்கு யாரும் உதவலை, நீங்கள் கொஞ்சம் உதவுங்க ஏசமான்னு சொல்லிட்டு ஊர் பூரா பிச்சை எடுப்பான்.
ம் ம்
இன்னும் நானூறு தொகுதி இருந்தால் அவன் தனியாக தான் நிற்பான்.
ம்
இந்த தேர்தலோடு அந்த கட்சிக்கு முடிவு வந்துடும்.
ம் ம் ம்
விஜயினுடைய வருகையும் விஜயினுடைய பயணமும் ஒரு கட்சியை சமாதிக்குள் தள்ளுகிறது என்றால் அந்த கட்சிக்கு பேர் நாம் தமிழர் கட்சி.
இல்ல, நாம் தமிழர் கட்சி எட்டு பர்சன்டேஜ் எடுத்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா உருவா உருவாயிட்டாங்க.
எட்டு எட்டு ஒன்றாகி எவ்வளவு நாளாச்சு?
எப்போ ஆச்சு? இன்னும் தேர்தல் வரலையே.
தேர்தல் வந்தால் தெரிஞ்சிடும்.
இல்ல, விஜய் கட்சியை புதைக்க போறதே நாங்க தான் அப்படிங்கிறது தான் டிவிகேவோட கிளைம்ஸு.
ஒரு அது அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
எதிரிகளை களத்துல சந்திப்போம், உதிரிகளை வந்து களத்துக்கு முன்னாடியே காலி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க அக்ரஸிவா டிவிகேவை அடிக்கிறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
டிவிகே அடிக்கிறதுக்கெல்லாம் டிவிகே வந்து ஒரு பெரிய கடலுங்க.
ம் ம்
இவன் குட்டை.
ம் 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 ம்
குட்டை என்ன தெரியுமா? இவ்வளவு அகலம் தான் இருக்கும். டிவிகே வந்து கடல்,
ம் ம் ம்
டிவிகே வந்து ஆகாயம், இவன் வந்து அகல் விளக்கு.
ம் ம்
டிவிகே வந்து ஆகாயம்.
ம். ஆனா என்ன சொன்னாலும் அங்க உள்ள ஒரு பேச்சாற்றல் மிக்க நிர்வாகிகள் மாதிரி இங்க கிடையாதுல்ல. அவங்களால இப்ப நீங்க மட்டும்தான் இப்போ வந்திருக்கீங்க, வேற யார் இருக்கிறா அங்க வந்து?
இந்த நான் இருக்கேன்ல, நீ பாருங்க. வேற
இப்போ கரூர் விஷயமா இருக்கட்டும், மற்ற எல்லா விஷயத்துலையும் விஜய் ஏன் இந்த விஷயங்களெல்லாம் பண்ணலான்னு கடுமையா கேள்வி எழுப்பி விஜய் கட்சிக்கு ஒரு நெருக்கடி கொடுத்தது சீமான் தான். சீமான் கட்சியை சேர்ந்தவங்க தான். அதை நீங்க இல்லைன்னு சொல்லி முடியுமா?
ஒரு நெருக்கடியும் தரல. என்ன நெருக்கடி தந்தாங்க? என்ன நெருக்கடி தர இவங்கள்ட்ட போல்ஸ் இருக்கு.
இல்ல நீங்க அப்போ சமூக வலைதளத்துல வந்து ஆக்டிவா இல்லைன்னு அர்த்தம். அவங்களோட அவங்க பேசுற விஷயங்கள்லாம் பரவலா மக்களை சென்றடையுது.
சமூக வலைத்தளங்கள்ல ஆக்டிவா இல்லைன்னா நான் பாது
இளம் தலைமுறையை புரிஞ்சுக்க முடியாம போயிரும் அவங்க.
அதெல்லாம் இல்ல, அதெல்லாம்
இல்ல நீங்க தேவைக்கால ஒரு உறுப்பினரா இருந்துட்டு இணையதளத்துல ஆக்டிவா இல்லைங்கிறதே முரணா இருக்கு. அவங்க ஃபுல்லாவே அங்கதான் குடியிருக்காங்க.
இங்க பாருங்க, தாவேக்காவில இருந்தா சமூக வலைத்தளத்துல ஆக்டிவா இருக்கணும்னு அவசியம் இல்லை.
ஓகே, இல்ல தேவைக்கால இருக்கிறவங்க ஃபுல்லா அங்கதான் இருக்கு.
தாவே தாவேக்காவுக்கு கொள்கை கோட்பாடு பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும். தாவேக்காவினுடைய குறிக்கோள் எல்லோருக்கும் எல்லாம். தாவேக்காவினுடைய கொள்கை மதசார்பற்ற நீதி கொள்கை, ஜனநாயகம், சமதர்ம சமூக நீதி, சமத்துவம், மதச்சார்பின்மை, மாநில தன்னாட்சி, இருமொழி கொள்கை, அரசியல் தலையீடு அற்ற அடிப்படை உரிமைகளை நிலைநாட்டும் நிர்வாகம், பகுத்தறிவு சிந்தனை மனப்பான்மை, தீண்டாமை ஒழிப்பு, இயற்கை வள பாதுகாப்பு, போதையில்லாத தமிழகம். இதை ஊர் ஊருக்கு சொன்னா வாக்கு பெட்டி நிறைய வந்து மக்கள் வாரி வாரி வழங்குவார்கள்.
இல்ல மொத சொன்னது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் திருவள்ளுவர் சொன்னது, மத்த எல்லாம் வந்து டிஎம்கே சொன்னது. இந்த விஷயம் மற்ற விஷயங்கள் மதச்சார்பின்மை
டிஎம்கே என்ன சொல்லிச்சு? அதெல்லாம் கிடையாது. டிஎம்கே சொல்லுது ஆதிக்கமற்ற சமுதாயம் அமைத்தே தீரும்.
இல்ல, எல்லாருக்கும் எல்லாம்ங்கிறது தான் ஸ்டாலின் எல்லா ஸ்டேஜ்லயும் போய் சொல்லிட்டே இருக்கிறார்.
எல்லோருக்கும் எல்லாம்னு சொன்னது பாரதிதாசன்.
ம் ம்
அதான் அண்ணன் ஸ்டாலின் சொன்னாரு, இப்ப தம்பி விஜயும் சொல்றாரு.
ம் ம். இப்ப அப்ப அந்த விஷயங்கள்லாம் பேசும்போது இன்னொரு டிஎம்கே மாதிரி தானே.
ம் ஆமா, திமுகவின் நீட்சி தான் தம்பி விஜயினுடைய கட்சி. அதனாலதான் நான் விஜய் கட்சியில சேர்ந்தேன்.
டிஎம்கேவை தான் வந்து அரசியல் எதிரி, நேரடி அரசியல் எதிரி.
திமுகவினுடைய நீட்சி தம்பி. திமுக உள்ளீடற்று போய்விட்டது, உள்வலி இழந்து விட்டது, உற்சாகத்தை இழந்து விட்டது, களத்துக்கு வருவதற்கான வலிமை அது இழந்து விட்டது.
ம் ம்
இன்னைக்கு ஒரு வலிமையான சக்தியாக விண்ணுக்கு மண்ணுக்கு விஸ்வரூபம் எடுத்திருக்கிற தலைவர் தவெக தலைவர் விஜய்.
இல்ல விண்ணுக்கும் மண்ணுக்கும் அவர் வந்து சினிமால விஸ்வரூபம் எடுக்கிறாரு, பெரிய கலெக்ஷனை கொடுக்குறாரு, அதுல எல்லாம் எந்த மாற்று கருத்தும் இல்ல.
இன்னைக்கு பாண்டிச்சேரி கூட்டத்தை பார்த்தீங்களா?
ம்
பாண்டிச்சேரியினுடைய நூறாண்டு வரலாற்றுல இப்படி ஒரு கூட்டம் இல்லைங்கிறாங்க.
ம் ம் ம்
பாண்டிச்சேரி உப்பளம் கடலில் தவெக என்கிற கப்பல் நங்கூரம் பாய்ச்சி நிற்கிறது.
ம் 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 இல்ல ம் ம் இல்ல
பகல்ல கூட்டம், அந்தி மாலையில இரவுல தான் பொதுக்கூட்டம் நடக்கும். பகல்ல கூட்டம் நடக்கும்.
ம் ம்
பகலிலும் கூட்டம், இரவை பகலாக்கி இருக்கிறார்.
ம் ம் ம்
பகலில் வானத்தில் நட்சத்திரங்கள் இருக்கும். விஜயினுடைய கூட்டத்தில் தரையில் நட்சத்திரங்கள் உட்கார்ந்திருந்தன.
ம் இல்ல அது ஒரு குட்டி மாநிலம், ரொம்ப குறைந்த அளவு மக்கள் தொகை கொண்டது. ஆனா தமிழ்நாடு வந்து அப்படி கிடையாது. அது ஒரு பெரிய மாநிலம், நிறைய மக்கள் தொகை இருக்கு.
இருக்கு.
அங்க வந்து பொதுக்கூட்டத்தை நடத்துறதோ இல்லை ரோட் ஷோ நடத்துறதுக்கோ ரொம்ப பொறுப்பு வேணும், அதை மீறி ஒரு கட்டமைப்பு வேணும், அனுபவம் உள்ள நிர்வாகிகள் வேணும். இந்த விஷயங்கள்லாம் இல்லாம தேவைக்காவால எப்படி பிரச்சாரத்தை வந்து சிறப்பாக முன்னெடுக்க முடியும்னு நினைக்கிறீங்க நீங்க?
பிரச்சாரம் வந்து மேடை பிரச்சாரத்தை மட்டும் சொல்லாதீங்க.
ம்
சமூக வலைத்தளம் மூலமாக தான் பிரச்சாரம் பண்ணுவாங்க. ம் அதுக்கான கட்டமைப்புள்ள ஒரே கட்சி தமிழ்நாட்டில் தவெக தான்.
இல்ல, ஒரு திமுகவை கொள்கையா ரொம்ப ஷார்ப்பாவும் அட்டாக் பண்ணல அப்படிங்கிறது வந்து தவெக மேல உள்ள தொடர்ச்சியான விமர்சனம்.
திமுகவை அட்டாக் பண்ணல, திமுகவை தான் அட்டாக் பண்றாரு.
திமுகவை அட்டாக் பண்றாங்க, ரொம்ப ஷார்ப்பா இல்லாம.
ஷார்ப்பா எல்லாம் பண்ணக்கூடாது, தாங்காது திமுக செத்துரும் பிறகு.
திமுக செத்தாதானே அப்ப தேவைக்கு ஆட்சிக்கு வர முடியும்.
அப்படியெல்லாம் அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. ஜனநாயகத்துல எல்லா கட்சியும் இருக்கணும், எப்போதும் இருக்கணும். அப்பதான் ஜனநாயகம் அழகா இருக்கும்.
இப்போ திமுக மேல இப்போ ஆளுங்கட்சியா இருந்து நிறைய அதிருப்தி இருக்கும். அந்த அதிருப்தி வாக்குகள் வந்து இயல்பா வந்து அதிமுகவை நோக்கி போகும். இந்த தேர்தலில் எப்படி இருக்கும்?
தவெகவுக்கு வந்தாச்சு, தவெகவுக்கு அந்த வாக்கு வங்கி வந்தாச்சு. அதிருப்தியா இருக்கிற அதிமுக தொண்டன் தவெகவுக்கு வந்தாச்சு. எந்த கட்சியும் சாராமல் அமைதியாக இருந்த எல்லா பொதுமக்களும் தவெகவுக்கு வந்தாச்சு. எனக்கு வருகிற ஃபோன் காலில் அதை நான் உறுதி செய்கிறேன். என்னுடைய ஃபோனில் இவ்வளவு கால் இதுவரைக்கும் வந்ததே கிடையாது. யாருன்னு தெரியல, யாரெல்லாமோ எனக்கு அலைபேசியில் பேசி பேசி வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. இந்த இந்த அலைபேசியில் தெரிவிக்கிற இந்த வாழ்த்திற்கே என்னுடைய பொது வாழ்வில் நான் இப்போதுதான் அனுபவிக்கிறேன். ஆகவே தவெக தமிழ்நாட்டில் அழுத்தமாக காலூன்றி அதிகாரத்தை கைப்பற்றும். நில திமிங்கலங்கள், பண்ணை பிரபுக்கள், ஜமீன்தார்கள் கொண்ட கட்சி காங்கிரஸ். அந்த காங்கிரஸை விரட்டி அறுபத்தேழில் அண்ணா ஆட்சிக்கு வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் கலைஞருடைய அரசியல் சாம்ராஜ்யத்திற்கு, அரசியல் பயணத்துக்கு முடிவுரை எழுதி மக்கள் திலகம் எம்ஜிஆர் எழுபத்தி ஏழில் ஆட்சிக்கு வந்தார். அறுபத்தி ஏழில் அண்ணா, எழுபத்தி ஏழில் எம்ஜிஆர், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தவெக தலைவர் விஜய். இதுதான் வரலாறு. இது திரும்ப போகிறது.
ஆனா இப்போ வரக்கூடிய தேர்தலில் விஜயே கேண்டிடேட்டா நிக்க மாட்டாரு அப்படின்ட்டு ஒரு விமர்சனம் இருக்கு. அவர் தேர்தலில் நிக்கிறது உறுதி ஆயிடுச்சா?
அவரு உறுதியா நிற்கிறார்.
எதுவும் குறிப்பிட்ட தொகுதிகள் அந்த மாதிரி
எந்த தொகுதியில நின்னாலும் ஜெயிப்பார். எந்த தொகுதியில நின்னாலும் ஜெயிப்பார். குளத்தூர்ல நின்னாலே ஜெயிப்பார்.
சேப்பாக்கத்துல நின்னு ஜெயிக்க முடியுமா உதயநிதி
ஐயோ, அங்க என்ன ஈஸியா ஜெயிச்சிருவாரு.
அது திமுகவோட கோட்டை, கலைஞர் உதயநிதி ஸ்டாலின்
அப்படி அதெல்லாம் கோட்டையெல்லாம் கிடையாது. திமுகக்கு கோட்டையில கோட்டை கொத்தளம் எல்லாம் நொறுங்கி போச்சு.
உதயநிதி வந்து ரெகுலரா அங்க வந்து ஃபீல்டு விசிட் பண்றாரு, மக்களோட மக்களா புழங்குறாரு, அவ்வளவு தூரம் மக்களை ஒருங்கிணைச்சு வச்சிருக்கிறாரு. இப்போ உதயநிதி எடுத்து நாங்க போட்டி போடுவோம் அப்படின்ட்டு தேவைக்காவல உறுதியா சொல்லிட முடியுமா?
உறுதியா சொல்லலாம். ஒரு தம்பி இப்ப கலையரசன் நிப்பாட்டினாலே ஜெயிச்சிருவான். விஜய்க்கு தானே ஓட்டு தம்பி.
அதான் விஜய்க்கு ஓட்டுனா இப்ப விஜய்
கல்லூரி மாணவர்கள் அவருக்கு தான் போடுவாங்க.
அது விஜய் நிக்கக்கூடிய தொகுதி
இளைஞர் இளைஞர்கள் அவருக்கு தான் போடுவாங்க, தாய்மார்கள் அவருக்கு தான் போடுவாங்க, அவ்வளவுதான்.
அதான் அது விஜய் நிக்கக்கூடிய தொகுதியில் அவர் வெற்றி வாய்ப்பு இருக்கும்.
எல்லா தொகுதியிலும் இருக்கும், எல்லா தொகுதியிலும் இருக்கும்.
இல்ல பொதுவா என்ன விமர்சனம் வைக்கிறாங்கன்னா, இப்போ திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ தமிழ்நாடு முழுவதும் பரவலான முகங்கள் தெரிஞ்சவங்க வந்து கேண்டிடேட்டா இருக்கிறாங்க. இப்போ வந்து திண்டுக்கல் ஐ பெரியசாமி நிற்கிறாரு, இப்போ மதுரையில வந்து செல்லூர் ராஜுவோ ஆர்பி உதயகுமாரோ எல்லாருக்கும் தெரிஞ்சவங்க முன்னாள் அமைச்சர்கள் நிற்கும் போது அதுக்கு போட்டியா இருக்கக்கூடிய தவெக கேண்டிடேட்ஸ் வந்து வீக்கா இருப்பாங்க.
நாங்க வருங்கால அமைச்சர்களை நிறுத்த போறோம்.
வருங்கால அமைச்சர்களை எப்படி மக்களுக்கு தெரியும்?
அதெல்லாம் ஒரே நாள்ல தெரிஞ்சது தம்பி. இந்த வாட்ஸ்அப் யுகத்தில் ஒரே நாள் ஒரு மணி நேரம். ம் நான் வை நான் சால்வை போட்டேன், ஒரு புத்தகத்தை கொடுத்தேன், போட்டோ வெளியிட்டாங்க, உலகம் பூரா போயிடுச்சு. உலகமே போகும்னா இது ஒரு தொகுதியில் போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சரி, ஓகே. இப்போ விஜயோட எவ்வளவு நேரம் சந்திப்பு நடந்துச்சு? அதுல நடந்த நாற்பது நிமிஷம் நாற்பது நிமிஷம் பேசினாரா? என்னென்ன விஷயங்கள் டிஸ்கஸ்
எல்லாம் பேசினாரு பேசினாரு. என்னுடைய குடும்ப நிலைமையை பற்றி கேட்டார். நானே உங்களுக்கு ஃபேனுன்னு என்ன சொன்னார். சேர்ந்து பணியாற்றுவோம், நம்பிக்கையோட களத்தில் நிற்போன்னு சொன்னார். எந்த பிரச்சனைனாலும் என் கவனத்துக்கு கொண்டு வாங்க, எந்த தயக்கமும் வேண்டான்னு சொன்னார். நான் சொன்னேன், நான் கோவிலுக்கு பேச போவேன், சர்ச்சுக்கு பேச போவேன், பள்ளிவாசலுக்கு பேச போவேன், ரோட்டரி கிளப்புக்கு போவேன், லயன்ஸ் கிளப்புக்கு போவேன், ஜேசிஸுக்கு போவேன். அதனால் இதில் எல்லாம் ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன் உண்டா அப்படின்னு கேட்டேன். ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது, அண்ணன் விருப்பம் போல் எங்கங்கன்னார்.
இப்போ நீங்கள் தவெகவை நோக்கி போனதுக்கு எந்த நிர்வாகி முக்கிய காரணமாக இருந்தாங்க? என்ன மாதிரி சொல்லி உங்களை கன்வின்ஸ் பண்ணாங்க?
இல்லை, வாங்களேன், நீங்கள் ஒரு திமுகவிலேயே உங்களை டேமேஜ் பண்ணுங்க, நல்ல மரியாதை தருவார் விஜய், வாங்கன்னு ஆதவர்ஜுனா கூப்பிட்டாரு, வந்தேன்.
உங்களுக்கு எதுவும் தடுமாற்றம் இருந்ததா? இப்போ
ஒரு தடுமாற்றம் இல்லை, எப்படியாவது என்னை விட்டுட்டா போதும்னு வந்தேன்.
இல்ல, இப்போ தமிழகம் வெற்றி கழகம் வந்து விஜய்ங்கிற ஒரு இமேஜை நம்பி செயல்படுற கட்சி. நீங்க கொள்கை சார்ந்த கட்சியில இருந்த
எப்போதும் தலைவர்கள் இமேஜை நம்பி தான் ஒரு கட்சி பயணப்படும். அதுல கொள்கையும் பேசினா தங்கப்பதக்கத்தில் முத்து பதித்தது மாதிரி, அதை நான் செய்ய போறேன்.
இப்போ திராவிட கொள்கைகளோட டூ பாயிண்ட் ஓவா தமிழக வெற்றி கழகம்
இருக்கும் இருக்கும் இருக்கும். அதுதான் என்னுடைய நோக்கம்.
அதாவது திராவிட கொள்கைக்கு ஒரு டூ பாயிண்ட் ஓ புதிய வடிவம் கொடுக்கிறது.
ஆமா ஆமா.
இப்போ செங்கோட்டையன் வந்து ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் சொன்னாரு. அதிமுகவோட முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேர் இங்க பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கதா, பெரிய புள்ளிகளை யாரும் இழுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
நிறைய பேர் வர போறாங்க பத்தாம் தேதிக்கு பிறகு.
இல்ல, இப்ப அதிமுக பொதுக்குழு கூட்டம் நடந்தா அது கட்சி இன்னும் பவர் ஆயிரும் அப்படின்னு ஒரு பேச்சு.
பொதுக்குழு கூட்டம் நடக்கும்போது தான் பவர் ஆகாது. ஐயோ இது பவருக்கு வராதுன்னு புரியும்.
பொதுவாக அதிமுக பொதுக்குழு கூட்டம் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கும் யூஸ்வலா?
அது அது தேர்தல் ஆணையம் வருஷத்துக்கு ஒரு பொதுக்குழு நடத்த சொல்லுவான், அதுக்காக போடுற பொதுக்குழு,
ம் ஓகே, அது சம்பிரதாய நடவடிக்கைகள் தான்.
அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை.
ஓகே சார், தமிழ்நாடு அரசியல் குறித்து பல விஷயங்களை விரிவாக பேசுனீங்க, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.